Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். கடந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து பாதுகாத்தவர் தொடர்ந்து இந்த இரண்டாம் மாதத்திலும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருந்து அவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார். போதுமானவராய் இருந்து நாம் சோர்ந்து போகாமல் பலன் தருவார். அல்லேலூயா. உங்களுடைய சூழ்நிலை என்ன என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். இந்த பிரச்சனை என்ன என்பதை அறிந்திருக்கிறார். உங்களுடைய போராட்டம், பலவீனம், வியாதி, படுக்கை, உங்களுடைய தேவைகள் சகலத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனால் நாம் கர்த்தரை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. இந்த காலை வேளையில கூட உங்களை சந்திக்கிறது. இப்பொழுதும் தீர்க்கமான வார்த்தையை பார்த்து கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பதை நாம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நாற்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இந்த காலை வேளையில் நமக்கு உதவி செய்கிறவராய் விடுவிக்கிறவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லலாமா? பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், கலங்கி போகாதிருங்கள். எந்த பிரச்சனைனாலும் கர்த்தர் உதவி செய்வார். யார் யாரிடத்துல எந்த சூழலில் நீங்களோ குடும்பமோ உங்கள் காரியமோ வேலையோ சம்பாத்தியமோ சிக்கியிருந்தால் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து விடுவிப்பார். உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்களுடைய கோர்ட்டு கேஸிலிருந்து விடுவிப்பார். உங்கள் உங்களால் மீண்டு வர முடியாத பாவ பிரச்சனையிலிருந்து, பாவ சோதனையிலிருந்து உங்களை விடுவிப்பார். பயப்படாதிருங்கள். இப்பொழுதும் பாருங்கள், கர்த்தர் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே முப்பத்தோராம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்திலே லாபான் என்ற மனுஷன் யாக்கோப்பை கட்டி வைத்திருந்தான். இருபது வருஷமாய் விடுதலை இல்லை. ஆனாலும் கடைசியில கர்த்தர் லாபானோடு பேசி அவனை எச்சரித்த பிறகு லாபான் அவன் எல்லாரையும் விட்டு யாக்கோப்பை விட்டு புறப்பட்டு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை கூட அநேக காரியங்கள், சம்பாத்தியங்கள், உங்களை முன்னேற்றங்கள் எல்லாம் தடை செய்த லாபான் இனி புறப்பட்டு போவான். கர்த்தர் யாக்கோப்புக்கு அன்றைக்கு உதவி செய்து விடுவித்தது போல உங்களை விடுவிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டை வாசிக்கும் பொழுது அன் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வைராக்கியமாக கர்த்தரை நாங்கள் ஆராதிக்கிற ஜனங்கள் என்று சொல்லி அவர் எங்களை தப்புவிப்பார் என்று சொல்லி அக்கினி சூளையின் சோதனையின் மத்தியிலே கர்த்தரை உயர்த்தினார்கள். நீங்களும் இன்றைக்கு வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழியத்தில் கர்த்தர் நம்மை தப்புவிப்பார் என்ற தைரியத்திலே, வைராக்கியத்திலே கர்த்தரை உயர்த்துவோம். காரணம் என்ன? அந்த நாட்களிலே கர்த்தருக்காக அவர்கள் வைராக்கியம் பாராட்டினார்கள்.
அக்கினி சூளையின் சோதனையின் மத்தியிலும் கர்த்தர் அவர்களை விடுவித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்கு உதவி செய்யும்படி அவரே நாலாவது ஆளாக உள்ளே இருந்து அந்த பிள்ளைகளை விடுவித்தார் என்று மூணு இருபத்தைந்திலே வாசிக்கிறோம். அதே நேரத்திலே பவுலும் சீலாவையும் நியாயமற்ற சூழ்நிலையிலே அவர்கள் சிறைச்சாலையிலே போடப்பட்ட பொழுது ஆண்டவர் விடுவித்தார். அதே போல அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே பேதுரு சிறைச்சாலையில் இருந்த பொழுது சபையார் ஜெபம் பண்ணுகிறார்கள். குடும்பமா இன்னைக்கு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் விடுவிப்பார். குடும்பமா இன்னைக்கு கர்த்தரை தேடும் பொழுது துன்மார்க்கர் கையிலிருந்து விடுவிப்பார். உங்கள் வாலிப பிள்ளைகளை விடுவிப்பார். உங்கள் வேலை காரியங்கள், சம்பாத்திய காரியங்களை விடுவிப்பார். நீங்கள் இதுவரைக்கும் பட்ட பிரயாசங்களுக்கு பலனை கெடுத்து கொண்டிருக்கிற சத்துருவின் கையிலிருந்து, மாந்திரிக பில்லிசூனிய கட்டிலிருந்து விடுவிப்பார். கவலைப்படாதிருங்கள், ஜெபத்தின் வல்லமை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்களை எப்பேற்பட்ட இக்கட்டிலிருந்தும் வேதனையிலிருந்தும் விடுவிக்கும்படி அவரை நம்பியிருக்கிறீர்களா? ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை நம்பியிருக்கிற ஜனமாய் இப்பொழுது ஜெபிக்கிறோம். ஒரு விசை கூட இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டுமோ, எந்தெந்த சூழ்நிலையில நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமோ, இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய கண்ணீரை, துக்கத்தை மாற்றும்படி, வேண்டுதலை கேட்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தடை நீங்கட்டும் அப்பா. எந்தெந்த காரியத்திலே பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமோ இப்பொழுது உதவி செய்வீராக. வேதனை, இக்கட்டு, பலவீனம், வியாதி, படுக்கை, பற்றாக்குறை, பண தேவைகள் மத்தியிலே காணப்படுகிற பிள்ளைகளுக்கு நீர் தாமே கரம் நீட்டி உதவி செய்வீராக. இவர்களை முன்னேற விடாமல், ஊழியம் செய்ய விடாமல், ஆவிக்குரிய வாழ்க்கையில பெருக விடாமல், பலனடைய விடாமல், எந்தெந்த விதத்தில் லாபானை போல இவருடைய கையின் பிரயாசங்களை, ஆசீர்வாதங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா சூழ்நிலையிலிருந்து விடுவித்து உதவி செய்து வெளியே கொண்டு வரும்படி, லாபானுடைய கிரியைகளை, ஆவிகளை புறப்பட்டு விலகி போக பண்ணும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மை நம்பி இருக்கிறபடினால் நீர் தாமே அக்கினி சூளையின் சோதனையிலிருந்து விடுவித்தது போல நாங்கள் உம்மை ஆராதிக்கிறவர்களாய், நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறவர்களாய் மாற்றும்படி, எல்லா சோதனையிலிருந்து விடுவிக்கும்படி, சாட்சியாய் நிறுத்தும்படி ஜெபிக்கிறோம். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது விடுதலை ஆக்கும்படி ஜெபிக்கிறோம். குடும்பமாய் ஜெபிக்க ஆண்டவரை, வாலிப பிள்ளைகளாய் ஜெபிக்க, கணவன் மனைவியாய் ஜெபிக்க, எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுவித்து நீர் பிள்ளைகளுக்கு தேவையான உதவி செய்து ஆசீர்வதிக்கிறபடினால் ஸ்தோத்திரம். இப்பொழுது இந்த காலை வேளையில கடந்து போகிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உதவி செய்து விடுவிப்பீராக. கோர்ட்டு கேஸிலிருந்து விடுவிப்பீராக, வழி திறப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உதவி செய்வார், விடுவிப்பார். ஆமென்.